ஒரு ஆயுர்வேதம் ஒரு நல்ல ஒரு படிப்பினை தான் அது படிப்பு. அதை ஆயுர்வேதம் என்பது நான் முழுமையாக படித்து அதுலேருந்து டிகிரி வாங்கினேன். முதல் முதல் என்னுடைய ஆசிரியர் அந்த ஆயுர்வேதத்தை சொல்லி கொடுத்தவர் கிருஷ்ணராவ் என்றவர். முதல் பாடம் என்ன சொல்றாருன்னா, அதாவது அந்த ஆயுர்வேதத்துல வரக்கூடிய ஸ்லோகங்களை எடுத்து சொல்லி அதுல ஒரு எந்தெந்த ரிஷிகள் என்னென்ன சொன்னாங்களோ அதெல்லாம் சொல்றாங்க. சுஸ்ருதர், அஷ்டாங்க ஹிருதயம், இன்னும் இந்த மாதிரி பல ரிஷிகளுடைய பேரெல்லாம் வருது. எல்லாவற்றையும் தொகுத்து முதல்ல ஒரு பாராகிராஃப் கொடுக்குறாங்க. அப்பா, நீ வந்து மருத்துவனாக உலகத்துக்கு சேவை செய்யணும் என்ற எண்ணத்தோட நீ இந்த வைத்தியத்தை படிக்க வந்திருக்கிற, அதற்காக உன்னுடைய மனதின் உயர்வை பாராட்டுறோம், நல்ல எண்ணம், அதற்கு பாராட்டுறோம். ஆனா நீ வெற்றி பெறணும் என்றதுதான் எங்களுடைய வாழ்த்து சொல்லிட்டு, மனிதனுடைய உயர்ந்த எண்ணங்கள் அதை அடையணும், இது அடையணும், இது அடையணும் என்ற ஆசையா தான் வரும். ஆனா எந்த ஆசையா இருந்தாலும் சரி, உனக்கு எழக்கூடிய எண்ணங்கள் நாலுல ஒன்றில பொருந்து நிக்கணும். நாலு இருக்குது மொத்தம் சமுதாயத்துக்கு நன்மை பயக்கக்கூடியது நாலு. அந்த நாலு ஒன்றை முதலா வைத்து உன்னுடைய ஆசை வளரணும். என்னன்னா தர்ம அர்த்த காமிய மோட்சம். தர்மம்னா அதாவது வர்ச்சு, அதாவது ஒழுக்கம், அதாவது அறநெறி. அறநெறிய முன்வைத்து அதற்காக நீ ஒரு ஆசைப்பட்டு செயல் செய்யலாம். அப்புறம் தர்மம் போனா அர்த்தம் பணம், பணம் சம்பாதிக்கணும், அது இல்லாத வாழ முடியாது. ஆகையினால பணம் முன்ன வைத்து நான் அதை பணம் சம்பாதிக்கிறதுக்காக இந்த செயல் செய்கிறேன் என்று ஒரு செயலை நீ தொடங்கலாம், செய்யலாம். காமியம் அதாவது ஆஹ் உடலுக்கு தேவையான பொருளை அனுபவிக்க கொடுத்து அதனால ஆரோக்கியத்தை பாதுகாக்கணும், அதற்காக சில ஆசைகள் வரும். அதுக்கு இது உடல் நலத்துக்காக நான் செய்ய வேண்டியது என்று அதை குறிப்பு. கடைசியாக மோட்சம், இறைவனை அறிந்து அவனோடு நான் இணைந்து விடணும், அதுதான் மனித பிறவி. இந்த நாலு கருத்துல ஏதேனும் ஒன்றை நாடித்தான் உன்னுடைய ஆசை எழுச்சி பெறணும், உன்னுடைய செயல் இருக்கணும். சரியா கவனிங்க, இந்த நாளை தாண்டி உன்னுடைய ஆசை போகக்கூடாது. தர்ம அர்த்த காமிய மோட்சம், தமிழ்ல சொல்லணும்னா அறம் பொருள் இன்பம் வீடு பேறு. இந்த நான்கில ஒன்றை நாடி உனது உன்னுடைய எண்ணம் ஆசை எழலாம், உன் செயல் இருக்கலாம். ஆனால் இங்கேதான் நீ ரொம்ப உஷாரா இருக்கணும். எந்த ஒன்றை நாடி ஒரு காரியத்தை செய்தாலும் அடுத்த மூன்றுக்கு முரண்பாடு இல்லாமல் இருக்கணும். அதாவது அறம் என்றதை நோக்கி நீ செய்யற போது பணம் அழுகிடக்கூடாது, செல்வம் அழுகக்கூடாது. அதே போல உன்னுடைய இன்பம், உடலினுடைய நலம் அடியோடு அழிச்சிடக்கூடாது. வீடு பேரு கடைசியாக நாம் அடைய வேண்டிய முடிவு இருக்குதே, அதை த அதுக்கு தடையாக இருக்கக்கூடாது. அதே போல பொருள் நாடி நீ ஏதாவது செய்யற போது மற்ற மூன்றையும் தாக்காது இருக்கணும். அறம் கெடாத இருக்கணும், உடல் நலம் கெடாத இருக்கணும், அதன் பிறகு மோட்சத்துக்கு அது கேடு செய்யாத இருக்கணும். அதே போல இன்பம் வீடு பேரு, வீடு பேருக்காகவே நீ வந்து நான் செய்யறேன்னுட்டு உட்கார்ந்துடுவ. ஆனா அறம் கெடாத இருக்கணும். ஆனா நீ செய்ய வேண்டிய கடமை குடும்பத்துக்கு அல்லது மற்றபடி உடலை பாதுகாக்கக்கூடியது, மோட்சத்துக்கு, இதெல்லாம் வீடு வேறு என்றதை பார்க்கிற போது மற்ற மூன்றுக்கும் கேடு இல்லாத இருக்கணும். இந்த முறையில நீ உன்னை தயாராக்கி கொள்ளு, விளக்கமாக வைத்துக் கொள்ளு, கட்டுப்பாடாக கட்டுப்பாட்டு கொண்டா கொண்டு வந்து விடு. அதுதான் இந்த வைத்தியத்துறையில நீ செய்ய வேண்டிய ஒரு பெரிய கடமையும் ஒரு ஈடுபாட்டுக்குரிய உரிய பகுதியுமாகும் என்று சொல்றாங்க. இது யாருக்கு தேவையில்லை சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ அறம் பொருள் இன்பம் வீடு வேறு, ஏதேனும் ஒன்றை நாடியே இருக்கணும் உன்னுடைய ஆசை.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.